அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காராமணி பயிர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க video க்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு ஆளாக்கு அளவுக்கு காராமணி எடுத்திருக்கேன். இந்த காராமணியை கழுவி இப்போ நம்ம குக்கரில் வறுக்க போகிறோம். வறுத்துட்டு அப்படியே வேகப்பட போகிறோம். இப்போ நான் இந்த பயிர் குழம்புக்கு தேவையான காராமணி காராமணியை இதில் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ஒரு ஆளாக்கு அளவுக்கு காராமணி, இந்த காராமணியை நல்லா கழுவி இதில் குக்கரில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இப்போ வறுக்கணும். இதை வறுத்துட்டு தான் நம்ம இதை வேகப்படணும். அப்போ தான் வாசமாக நல்லாயிருக்கும், குழம்பு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் நல்லா அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வறுக்கணும். நல்லா அந்த வாசம் உங்களுக்கு வறுபட்டுருச்சுன்னா பயிர் வாசம் வரும். அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் பயிர் நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்ட்டு. ரொம்பவும் மொறு மொறுன்னு எடுக்கணுங்கிறது கிடையாது. பயிர் பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசமாகவும் இருக்குது. நம்ம இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஓரளவு கொஞ்சம் பயிர் நல்லா வெந்து வர அளவுக்கு தண்ணி தாராளமாக சேர்த்துக்குங்க. இதுலேயே நான் கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக, ஏன்னா குழம்புக்கு வேற சேர்ப்போம் இல்லையா, அதனால் பயிர் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மூடி ஒரு மூணு விசில் விடலாம். அது வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த காய்கறி எல்லாம் நறுக்கி இந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா த காயில் கத்திரிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா நறுக்கணும்னா கருத்து போயிடும். அதே மாதிரி உருளைக்கிழங்கும் அப்படி தான். அதுக்காக பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ காய்கறிங்கெல்லாம் நறுக்கி அதில் சேர்த்துக்கிறேன். அந்த காய்கறி நறுக்கிறதுக்குள்ளேயே பயிர் வந்து பார்த்திங்கன்னா மூணு விசில் வந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டீமும் இறங்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ பயிரை திறந்து பார்க்கலாம். பயிர் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு இல்லையா? இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்குறேன். இன்னும் நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா கூட நல்லாயிருக்கும். இப்போ நான் நல்லெண்ணெயும் ரீஃபைண்ட் ஆயிலும் கலந்த மாதிரி தான் ஊற்றிருக்கேன். இப்போ தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதில் கடுகு பொரிஞ்சிருச்சு. நான் வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். எப்போ தான் வாசனையாக நல்லா மணமாக இருக்கும் குழம்பு, அதுக்காக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் கூடயே சேர்த்துக்கிறேன். ஏன்னா காய்கறிலாம் சேர்த்து வதக்க போகிறோம். அப்போ சேர்த்து வதக்கணும்னா சரியாக இருக்கும். கடுகு, வெந்தயம், நல்லெண்ணெய் இதோட வாசம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு, மணமாக இருக்குது. நான் இதை மாதிரி பயிர் குழம்புலாம் வைக்கும்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றா சேர்த்து வதக்கிடுவேன். இது கூடவே காய்கறியும் சேர்த்துருவேன் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே. ஏன்னா எல்லாமே வதங்கணும் இல்லையா, அதுக்காக மொத்தமாக சேர்த்து தான் வதக்குவேன். இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நறுக்கி வச்சுலையா காய்கறிங்க, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு தொலியோடு போடும் போது பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிடணும். நல்லா மணலெல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு மணலெல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டு தான் அப்புறம் தான் தொலியோடு நறுக்கி போடணும். இல்லைன்னா நரிச்சு நரிச்சுன்ட்டு சாப்பிடையில குழம்பு ஊற்றி சாப்பிடையில மணல் இறங்கிரும். நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் அறுத்து போடணும். நான் குக்கரில் வைக்கிறதுனால புளி தண்ணியை பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக கரைக்காமல் ஓரளவுக்கு கட்டியாக தான் நான் இதில் கரைச்சி ஊற்ற போகிறேன். அதே மாதிரி தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி அளவுக்கு அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி இதில் சேர்க்க போகிறேன். நான் இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நறுக்கிட்டு இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தேவையான புளியும் வந்து ஊற வச்சுருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவுக்கு சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இதில் புளித்தண்ணி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, குக்கரில் வைக்கிறதுனால புளித்தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக தான் நம்ம கரைச்சி ஊற்றணும். இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். அதே மாதிரி பயிர் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வேக வச்ச பயிரோட தண்ணி வந்து எல்லாம் வே வெந்தது போக கொஞ்சமாக இருக்கும். அந்த தண்ணியை கீழே ஊற்றிடக்கூடாது. அதோட சேர்த்து தான் நம்ம இந்த பயிர் குழம்புல சேர்க்கணும். அதனால பார்த்து புளி தண்ணியை கெட்டியாக நம்ம கரைச்சி ஊற்றிட்டு அந்த பயிரோட தண்ணியோட சேர்த்து நம்ம வைக்கும் போது கரெக்டாக இருக்கும் நமக்கு. ஏன்னா சத்தே அதில் தான் இருக்குது. நம்ம அதை வந்து கீழே ஊற்றக்கூடாது. ஏன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால சீக்கிரம் வதங்கிரும். ரொம்ப நேரம் வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வதங்கினது. தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரம் நம்ம புளி கரைச்ச தண்ணி இதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வடிகட்டியாச்சு, இருந்தாலும் ஒருக்க இன்னொரு வாட்டி உள்ளே சேர்க்கையில் வடிகட்டி.
இது கூடவே நம்ம பயிர் வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பயிர் தண்ணியோடு சேர்த்து நான் அதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, கொர கொரப்பாக கொத்தமல்லியோட சேர்த்து அந்த இதையும் இதில் சேர்த்துக்கிறேன். எல்லாம் உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் நல்லா கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம வந்து சேர்க்கலாம், ரொம்ப இல்லை, ஓரளவுக்கு புளி தண்ணி இன்னும் கொஞ்சம் கம்மியாக சேர்க்கலாம். அதுக்குள்ளே நான் உப்பு ஏற்கனவே பயிரில் உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு ஏற்ற மாதிரி குழம்புக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து நான் ஒரு அளவாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடயே மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி தான், எல்லாம் தனியாக எல்லாம் சேர்த்தே அரைச்சி வச்சுருப்பேன். அந்த பொடியிலேருந்து ஒரு ரெண்டு மூணு பொடி மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அடுப்பை குக்கரை வந்து மூடிடுறேன். ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். அந்த விசில் வந்தோடனே ஸ்டீமை எடுத்து விட்டுறணும், இல்லைன்னா உள்ள காயெல்லாம் வந்து முருங்கைக்காயெல்லாம் உடஞ்சிரும். அதனால் நம்ம விசில் வந்த உடனே ஒரு விசிலில் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீமை எடுத்து விட்டுறணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு நம்ம பயிர் குழம்பு. இந்த பயிர் குழம்பு பார்த்திங்கன்னா வெயில் நேரம்லாம் அந்த காய்கறிகளோடு சேர்த்து சாப்பிடும்போது பயிர் வகைகள்லாம் சேர்த்துக்கிறது ரொம்ப உடம்புக்கு நல்லது. மதிய நேரத்துக்கு இந்த குழம்பு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சாப் சாதத்தோடு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா விதமான ஐட்டத்துக்கும் இதை எடுக்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.